ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மலர் இப்படி பேசுவாள் என்று அவள் அப்பா அம்மா நினைக்கவில்லை. ஏன் மலர் கூட நினைக்கவில்லை. அஸ்வினை நினைக்கும் போதே அவள் மனம் பயத்தில் தந்தியடிக்கும். அப்படி இருக்க எப்படி தன்னால் இவ்வளவு தைரியமாக அவன் முன்னால் நின்று அவனிடம் இப்படி பேச முடிந்தது? அவளுக்கு வியப்பாக தான் இருக்கிறது. இந்த தைரியம் அது எங்கிருந்து தனக்கு வந்தது? அது அனல்வேந்தனிடமிருந்து அல்லவா வருகிறது. அவன் தன்னை நேசிக்கிறான், மனைவியாக மதிக்கிறான் என்ற அந்த எண்ணம் தான் அவளுக்கு தைரியத்தை ஊட்டியிருக்கிறது. அதில் ஐயமில்லை. தான் ஒரு பாதுகாப்பான கரத்தில் பத்திரமாக இருக்கிறோம் அல்லவா? அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மாடியை நோக்கி ஓடியது. அதோ அவளையே பார்த்தபடி மாடியில் நிற்கிறான் அனல்வேந்தன். அவனை கண்டு அவள் திகைத்து போனாள். நடக்கும் அனைத்தையும் இவன் பார்த்து கொண்டுதான் இருந்தானா? இனி இவனை எப்படி சமாளிப்பது? தன் மனதில் தான் அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டோம் என்பது அவனுக்கு தெரிந்துவிட்டதே. என்ன செய்வது? அவன் இதழ்களில் விரிந்திருக்கும் அந்த புன்னகை, அது வெற்றி புன்னகையோ? அவன் மீது பதிந்த விழிகளை மலரால் இழுத்து கொள்ள முடியவில்லை. மலர், சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லம்மா. அப்பாவின் அந்த குரல் அவளது கவனத்தை அப்பா அம்மா மீது திருப்பியது. ஏதோ எனக்காக என்னுடைய வற்புறுத்தலுக்கு இணங்கிதான் நீ அனலை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட. அத்தை கேட்கும் போது நீ என்ன பதில் சொல்லுவியோன்னு பயந்தேன். நீ அவங்க விருப்பத்துக்கு ஓகே சொல்லி என்னுடைய முகத்துல கரிய பூசாட்டி கூட அவங்க முகத்துல இப்படி கறி பூசுற மாதிரி பேசுவேன்னு சத்தியமா நினைக்கல. 3 பேர் மூக்கையும் உடைச்சு அனுப்பிட்ட. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்பா கூற. அப்பா, நீங்க சொன்ன மாதிரி உங்க முகத்துல கரிய பூசக்கூடாதுன்னு நினைச்சதால மட்டும் இல்ல, மாமா பேச்ச கேட்டு என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போன அஸ்வினுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணும்னு தோணிச்சு. அதனால மட்டும்தான் நான் இப்படி பேசினேன். அதுக்காக நான் அனல்வேந்தனை என்னுடைய கணவனா ஏத்துக்கிட்டேன்னு பொருள் இல்ல. மலர் கூற அப்பா அம்மாவின் முகம் வாடி போனது. அனல்வேந்தன் மாடியில் நின்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருப்பதால் தான் அப்பாவிடம் இப்படி பேசும் கட்டாயம் அவளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அப்பா அம்மா முகம் மாறியதும் அவள் மனம் வலிக்கவே செய்தது. மலர், நீ வேணும்னா அனல்வேந்தனை புருஷனா ஏத்துக்காம இருக்கலாம். ஆனா அனல் தம்பி உன்னை மனைவியாதான் பாக்குறாரு. அதனால உன்னுடைய விருப்பு வெறுப்புகளை மனசுல புதைச்சிட்டு அனல் தம்பி மனம் கோணாம நடந்துக்க. அதுக்கு அவசியம் இல்ல ஆண்டி. மலர் யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை மனசுல புதைக்க வேண்டாம். அப்படி புதைச்சா மலர் மலர் இல்லாம ஆயிடுவா. அதை நான் விரும்பல. அனல்வேந்தனின் குரல் கேட்டு அப்பா அம்மாவின் விழிகள் மட்டுமே மாடிக்கு பாய்ந்தது. அவள் விழிகள் வேறு எங்கோ பதிந்திருக்கிறது. அனல் உனக்கு ரொம்ப பெரிய மனசுப்பா என்றார் மலரின் அப்பா. அங்கிள் பேசிட்டு இருக்க டைம் இல்ல, ஹாஸ்பிட்டல் போக வேண்டாமா, நீங்க ரெடி ஆயிடுங்க.
மலர், சீக்கிரமா வந்து ரெடியாக போலாம். அவள் மாடியை நோக்கி வர அனல்வேந்தன் அறைக்கு வந்து குளியல் அறைக்கு சென்றான். அவன் திரும்பி வரும்போது சோகமான முகத்தோடு படுக்கையில் அமர்ந்திருக்கிறாள் மலர். தன் அப்பா அம்மா மனதை காயப்படுத்தி விட்டோமே என்ற வேதனை அவளுக்கு. அனல்வேந்தனை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டோம் என்று அவன் அறியும் அந்த நொடியிலிருந்து அவன் தன்னை இன்னும் அதிகமாக நெருங்குவான். அதை அவள் விரும்பவில்லை. அதனால்தான் அவனை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தால் தான் அவன் செவிப்பட அவள் இப்படி பேசினாள். ஆனால் அது அவள் அப்பா அம்மா மனதை காயப்படுத்தி விட்டதே. என்ன செய்வாள்? மலரின் அருகில் வந்த அனல், ஏ மலர், சோகமாயிருக்க என்று கேட்டான். அப்போதுதான் அனல்வேந்தன் குளியல் அறையிலிருந்து வந்துவிட்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், என்னுடைய அஸ்வின் மனசை நான் இந்த அளவு காயப்படுத்தி இருக்க கூடாது. அவன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும். பொய் சொல்லி சமாளித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னிடம் இருந்து அவனை அகற்ற இதை ஒரு வாய்ப்பாகவும் அவள் பயன்படுத்தி கொண்டாள். அனல்வேந்தனின் முகம் வாடுகிறதா என்று அவள் விழிகள் ஆராய்ந்தன. ஆனால் இல்லை, அவன் முகத்தில் விரிந்திருக்கும் புன்னகை இப்போதும் அப்படியேதான் இருக்கிறது. இப்போது பற்களை வெளியே காட்டி சிரித்தவன், இது கூட ஒருவித காதல் தானோ என்று கேட்டான். ஆமா, இது காதலேதான், அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? அவள் உறுதியாக கூற, மலர், நான் அஸ்வினை காதலிக்கிறதா நீ சொன்ன பொய்ய சொல்லல. அனல்வேந்தனான என் மனசை காயப்படுத்துறதுக்காக காதலிக்காத ஒருத்தனை காதலிக்கிறதா நீ சொன்ன அந்த பொய்ய சொன்ன. What you mean? கோபம் வரவில்லை என்றாலும் கோபத்தை முகத்தில் ஒட்ட வைத்துக் கொண்டு அவள் கேட்க, ஆமா மலர், சில காதல் ஒருத்தரை உருகி உருகி நேசிக்க வைக்கும். அதுவே சில காதல் அவங்கள காயப்படுத்தி அதை ரசிக்கும். நீ இரண்டாவது ரகம். என்ன உளறிட்டு இருக்கீங்க? நான் உளரல. ஆனா இப்ப பேச டைம் இல்ல, நீ சீக்கிரமா ரெடியாகு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு பொறுமையா உட்கார்ந்து பேசலாம். அப்புறம் எனக்கு போட்டுக்க ட்ரெஸ் இல்லையே, அங்களோட ட்ரெஸ் எனக்கு சரியா இருக்குமா என்று கேட்டான். அப்பா ட்ரெஸ் எப்படி உங்களுக்கு சரியாகும்? நீங்க அப்பாவை விட ஹைட்டு, அது மட்டும் இல்ல அப்பா உங்களை விட குண்டு. உங்க சார்ஜரோட சேர்த்து உங்க ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வர சொல்லி இருந்தேன். டிரைவர் அதை எடுத்துட்டு வந்திருக்காரு. பீரோல உங்க ட்ரெஸ் இருக்கு. அப்புறம் நான் உங்களை நேசிக்கிறதா தப்பு கணக்கு போட்டு ஏமாந்து போகாதீங்க என்று கூறிவிட்டு எழுந்து குளியல் அறைக்கு சென்றாள். மருத்துவரை பார்த்துவிட்டு வீடு திரும்பும் போது 7 மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் அனல்வேந்தனின் அப்பா 2-3 முறை அழைத்து அவர்கள் வீடு திரும்பி விட்டார்களா என்று கேட்டிருந்தார். வீட்டை அடைந்ததும் தாங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டோம் என்பதை தன் அப்பாவுக்கு அழைத்து கூறினான் அனல். சில நிமிடங்களில் அப்பா அம்மா இருவரும் வந்து சேர்ந்தனர். பட்டு சேலை, நகைகள் என்று இன்னும் ஏதேதோ கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைத்தையும் மலரிடம் கொடுத்த அனல்வேந்தனின் அம்மா, மலர், நாளைக்கு சாயந்தரம் ரிசப்ஷன்மா, தெரியும்ல என்று கேட்டார். ஆமாண்டி, அப்பா சொன்னாரு.
அங்கிள் அப்பா கிட்ட போன் பண்ணி கேட்டு கேட்டு தானே எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சாரு. அங்கிள் போன் பண்ணும்போது எல்லாம் அப்பா ஸ்பீக்கர்ல தான் போட்டிருந்தாரு. நானும் அதை கேட்டேன். நாளைக்கு இந்த பட்டு சேலையை தான் நீ ரிசப்ஷனுக்கு கட்டணும். சரி என்று அவள் தலையசைத்தாள். இரவு 10 மணி ஆன போதுதான் அனல்வேந்தனின் அப்பா அம்மா விடை பெற்றனர். என்னங்க டைம் 10 ஆயிடுச்சு, வந்து படுங்க என்று கூறிய மலரின் அம்மா எழுந்து கொண்டார். மலர், நீங்களும் போய் படுங்க என்று கூற, ஆமாப்பா நீங்க போய் தூங்குங்க என்று கூறிய மலரின் அப்பாவும் எழுந்து கொள்ள இருவரும் அறைக்கு சென்றனர். டிவி ரிமோட்டை கையில் எடுத்த மலர், நீங்க போய் தூங்குங்க, எனக்கு தூக்கம் வரல. டிவியை அவள் ஆன் செய்ய அவள் கையில் இருந்த ரிமோட்டை பறித்த அனல் டிவியை அணைத்துவிட்டு ரிமோட்டை டீப்போ மீது வைத்தான். நான் உங்ககிட்ட பேசணும்னு முன்னாடியே சொன்னேன்ல, வா என்றான். என்கிட்ட என்ன பேசணும்? கோபமாக கேட்டவள் டிவி ரிமோட்டை மீண்டும் கையில் எடுக்க அதை மீண்டும் அவள் கையில் இருந்து பறித்தவன், நிறைய பேசணும் என்றான். எதுவா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க. இங்கயா? இங்க முடியாது, ரூமுக்கு வா. சாரி, எனக்கு இப்ப டிவி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. என்னுடைய விருப்பு வெறுப்புகளை யாருக்காகவும் எதுக்காகவும் மனசுல புதைச்சுக்க வேண்டான்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்பவும் நான் அதையே தான் சொல்றேன் மலர். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னுடைய விருப்பு வெறுப்புகளை மனசுல புதைச்சுக்க வேண்டாம். ரூம்ல கூட தான் டிவி இருக்கு. தூக்கம் வர்ற வரைக்கும் நீ அங்க உட்கார்ந்து டிவி பாரு. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் பேசணும், வா. எனக்கு இங்க ஹால்ல உட்கார்ந்து டிவி பார்க்க தான் பிடிச்சிருக்கு. அவள் பிடிவாதம் பிடிக்க, ஆனா எனக்கு என் பொண்டாட்டி ஏன் கூட ரூம்ல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு என்றவன் அவள் சற்றும் எதிர்பாராத விதமாக ரிமோட்டை டீப்போ மீது வைத்துவிட்டு குனிந்து அவளை தூக்கி கொண்டு மாடி ஏறினான். என்ன பண்றீங்க அனல்? கீழே விடுங்க, நான் நடந்து வரேன். என் கை ஒண்ணும் வலிக்கல, என் காலுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நடந்தே வரேன், கீழே விடுங்க. நான் வர சொல்லும் போது நீ வரலல்ல, அதுதான் தூக்கிட்டு வரேன். அவள் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் அவளை தூக்கி வந்து படுக்கையில் அமர்த்தினான். முகத்தை உர்ரென்று தூக்கி வைத்துக் கொண்டவள், என்ன பேசணும் சீக்கிரமா சொல்லுங்க என்று அவசரப்படுத்தினாள். அவள் அருகில் அமர்ந்தவனின் கரம் அவளை சுற்றி வளைக்க அந்த கரத்தை தட்டி எறிந்தவள், என்னுடைய அனுமதி இல்லாம என்னை யார் தொட்டாலும் எனக்கு பிடிக்காது கோபமாக கூறினாள். ஓகே என்றவன் நகர்ந்து அமர்ந்தான். உனக்கு குடிப்பழக்கம் உண்டா? அவனை வியப்போடு பார்த்தவள், இது என்ன கேள்வி? நான் குடிக்கிறத நீங்க பார்த்ததில்லையா? நீ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத கேட்கல, மதுபானம் குடிக்கிற பழக்கம் உண்டான்னு கேட்டேன். அவளுக்கு அதிர்ச்சி. தன்னை அடிமுடி தெரிந்து வைத்திருக்கிறானே எப்படி? அவள் எதுவும் பேசவில்லை. எதுக்காக உன்னுடைய பேரை நீயே இப்படி கெடுத்துக்கிற? அது என்னுடைய விருப்பம். சரி, அது உன்னோட விருப்பம். பேசி முடிச்சாச்சா? இல்ல, இன்னும் ஒரு சந்தேகம். என்ன, நீ என்ன நேசிக்கிறதை ஏன் மறைக்கிற? நாம கணவன் மனைவி தானே? நேசிக்கிறேனா? ஏளனமாக கேட்டவள், நமக்குள்ள எத்தனை நாள் பழக்கம் இருக்கு மிஸ்டர் அனல்? சரி, அதை விடுங்க. காதலுக்கு கண் இல்ல, அது கண்ட நேரத்துல கண்டவனுக்கும் கண்டவளுக்கும் வரும். ஆனா ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ற எந்த ஒரு குணமும் இல்லாத உங்களை நான் நேசிப்பேன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? ரொம்ப நியாயமான கேள்வி மலர். ஆனா சாரி, இதுக்கு என்கிட்ட பதில் இல்ல, சொல்ல தெரியல. ஆனா நீ என்ன நேசிக்கிற, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவள் விழிகளில் ஒரு பயம் தெரிந்தது. அதை ரசித்தவன், நீ பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு நீ சொல்ற ஒரு நாள் வரும். அது வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ண தயாரா இருக்கேன். நீ சொன்ன மாதிரி உன்னுடைய அனுமதி இல்லாம உன்னத்தோட நானும் விரும்பல. அதுக்காக நான் உன்கிட்ட இருந்து தள்ளி இருப்பேன்னு எதிர்பார்க்காத. உன்னை கட்டி பிடிச்சு தூங்கணும்னு எனக்கு ஆசை வந்தா கண்டிப்பா கட்டி பிடிச்சு தூங்குவேன். இப்ப அப்படி தூங்கணும்னு ஆசையா இருக்கு என்றவன் அவளை அணைத்தபடி படுக்கையில் சாய அவள் தடுக்கவோ எதிர்க்கவோ தயாராகவில்லை. அவனது இந்த அருகாமையையும் அணைப்பையும் அவள் மனமும் விரும்புகிறதே, என்ன செய்ய? அவனை கட்டி அணைத்து படுத்துக் கொள்ள வேண்டும் என்று அவளுக்கும் ஆசையாக தான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு விதத்திலும் அவன் உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக தான் நடந்து கொள்ளக்கூடாது என்பதில் அவள் உறுதியாக இருந்தாள். மெல்ல விழிகளை மூடிக்கொண்டாலே தவிர அவளுக்கு உறக்கம் வரவில்லை. காலை மலர் எழும்போதும் அனல்வேந்தன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். இப்போதும் அவன் கரம் அவளை அணைத்துதான் இருக்கிறது. அவள் கரமும் அவன் மார்பில் வீழ்ந்து கிடக்கிறது. அவள் அவன் மார்பில் தலை சாய்த்து படுத்திருக்கிறாள். ஐயோ முணுமுணுத்தவள் மெதுவாக தன் கரத்தை இழுத்து கொண்டு தலையை மெல்ல உயர்த்தி தலையணையில் சாய்த்தாள். ஆனால் அவன் அணைப்பிலிருந்து விலகவில்லை. அவள் மனம் அதை விரும்பவில்லை. அனல்வேந்தனின் உறக்கம் கலைவதை உணர்ந்தவள் சட்டென்று விழிகளை மூடிக்கொண்டாள். விழிகளை திறந்தவன் தலையை திருப்பி அவளை பார்த்தான். ஆழ்ந்து உறங்குகிறாள். அவளை அப்படியே வாரி தன் மார்பில் போட்டவன் அவள் முடி இழைகளில் விரலை நுழைத்து அதை மெதுவாக வருடி அவள் முதுகையும் மெல்ல வருட அந்த ஸ்பரிசம் இதமாக இருந்தாலும் தூக்கத்தை அவள் கலைக்கவில்லை என்றால் அவனுக்கு சந்தேகம் வந்துவிடுமோ என்று பயந்தவள் விழிகளை மெதுவாக திறந்தாள். அடுத்த கணம் அவள் விழிகள் அதிர்ச்சியில் அகலவிரிந்தது. அவன் இதழ் அவள் இதழை நெருங்குகிறது. சட்டென்று அவள் விலக விட மறுத்தவன் அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். அதிர்ச்சியில் அகல விரிந்த அவளது விழிகள் ஒரு கணம் மூடி திறந்தது. சட்டென்று அவனை தள்ளிவிட்டவள், என்னுடைய அனுமதி இல்லாம என்ன தொடமாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? கோபமாக கேட்டாள். ஆமா, நான் சொன்னது உண்மைதான். ஆனா மலர், தொடுதல்னு சொல்றதுக்கு வேற ஒரு அர்த்தமும் இருக்கு. நான் அதை தான் சொன்னேன். இதெல்லாம் அதுல சேராது. புன்னகையோடு கூறியவன் குட் மார்னிங் என்று கூறிவிட்டு எழுந்து குளியல் அறைக்குள் சென்றான். குளியலறை கதவு சாத்தப்பட்டதும் விரலை மெல்ல உயர்த்தி இதழை வருடி ரசித்தவள் சிரித்தும் கொண்டாள். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.